ஆ, சொல்லு.
ஒரு ஊர்ல ஒரு குன்ன கலரு, ஒரு குன்ன கலரு மாட்டு வண்டி, மாட்டை அவுத்து கட்டி போட்டு போய்கிட்டு இருந்தாராம்.
சரி.
அந்த பிள்ளை கிட்டத்தில் அழுதுகிட்டு இருந்தார். அந்த பிள்ளை உங்க வீட்டுக்கு போறியா அப்படின்னு கூப்பிட்டு மாட்டு வண்டியில் போய்கிட்டு இருந்தாராம். குடிச்சிட்டு வந்தோடனே இந்த மாட்டு வண்டி தீப்பட்டு பத்திட்டு விட்டு விடான். அந்த மாட்டு வண்டி மாடு உடஞ்சிருச்சு. மாட்டு வண்டி உடஞ்சிருச்சு. அதுக்கடுத்து மண் மாடை துட்டிட்டாவ. அந்த தாத்தா எந்திரிச்சிட்டாவ.
ஆ, தாத்தா செத்து போச்சோ?
ஆமாம்.
அப்போ அது அந்த சின்ன பிள்ளை என்னது?
அந்த சின்ன பிள்ளை அதே சோறு வாங்கிட்டு அதே சாப்பிட்டுருச்சு, அதே வேலை வச்சிருச்சு.
அதுதான் தீயை பற்றி விட்டுச்சாக்கும் அந்த சின்ன பிள்ளை. எதுக்கு தீயை பற்றி விட்டுச்சு மாட்டு வண்டியை?
அந்த சின்ன பிள்ளை குப்பை இருந்துச்சா, அதை பார்த்த உடனே.
குப்பையில் தீயை பற்றி விட்டுச்சோ?
ஆமாம்.
அப்படியா?
வீட்டு அங்கே நல்லா தீப்பட்டு படுத்து.
அப்போ குப்பையில் தீயை பற்றி விடக்கூடாதா? வீட்டுக்கிட்ட இருக்க குப்பையில் ஆளு மேலே பிடிச்சிருமோ இப்போ? ஆ.
செத்து போயிடுவாங்க.
செத்து போயிடுவாங்களோ?
அதுக்கடுத்து ஒரு பேய் வந்து தப்படுத்து கொட்டெடுத்தேனா.
எதுக்கு?
அது போய் அந்த தாத்தா செத்து போனதுக்கு.
செத்து போனதுக்கா? சரி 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 சரி.
அதுக்கடுத்து அந்த தாத்தா ஆட்டோ வந்துட்டு ஏற்றி கொண்டு போயிட்டாவ.
ஆட்டோவிலையா?
ஆமாம்.
என்ன ஆட்டோ? செத்தவங்க கொண்டு வரதா?
ம்.
அப்படியா?
ம்.
அதில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்களோ?
ம்.
அந்த தாத்தாவை.
பிறச்சிட்டாவ.
ஆ, இதுதான் உங்கள் கதையா? அப்போ இதனால் என்ன? குப்பையில் தீ வைக்கக்கூடாது, அப்படி தானே?
கம்மாய்க்கு போய் ஒரு சாக்கடை அள்ளி போட்டு.
கம்மாயில் சாக்கடை அள்ளி போட்டு.
தீய எல்லாத்தையும் தட்டி.
எல்லாத்தையும் தட்டி.
தீயை பற்ற போட்டுடணும்.
தீயை பதச்சி விட்டுட்டு
வீட்டுக்கு வந்துடணும்.
அமைச்சிட்டு வரணுமோ?
ஆமாம்.
சரி.
அதே அமைஞ்சிடும்.
அதே அமைஞ்சிருமோ?
ஆமாம்.
ஆ, சரி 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 சரி.
என்னென்ன கதையெல்லாம் தெரியல.